அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆரோக்கியமாக உண்டால் நோயின்றி வாழலாம். நம்ம பெரும்பாலும் கடைகளில் இருந்து தான் ஊறுகாய் வாங்குகிறோம். நார்த்தங்காய், எலுமிச்சை, மாங்காய் ஏதாவது ஒரு ஊறுகாய் வாங்கி சாப்பிட்டோம். இது கெட்டு போகாமல் இருக்க அதில் வினிகர் ஆட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். தெரிஞ்சு நம்ம அதை வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். இப்படி கடையிலேருந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணி சாப்பிடலாம். நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக கூட ஒரு பத்து நிமிஷம் சமையலறையில் ஒதுக்குனா ஒரு பிரச்சனை இல்லை. சரி, இப்போ நட்சத்திர நெல்லிக்காய் ஊறுகாவை எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். முந்தைய எல்லா வீடுகள்லையும் நெல்லி மரம் இருக்கும். இப்போ ஒரு வீடுகள்லையும் நெல்லி மரமும் இல்லை, ஒரு மரமும் வைக்கிறதில்ல. சரி, இப்போ கடைகளில் தான் நெல்லிக்காயை பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி, இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நெல்லிக்காயை நல்லா கழுவி எடுத்துக்கிடலாம். எடுத்துக்கிட்டு நம்ம இதுக்கு தேவையான எண்ணெய் வந்து நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய் எடுத்துருக்கோம். நம்ம எப்பவுமே வானிலா நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம், செக்கு. அதை தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு போடுறோம். கடுகு கொஞ்சம் பொட்டி வந்ததுக்கப்புறம் அதில் தேவையான அளவு கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலையும் நல்லா இது வறுபட்டதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம நெல்லிக்காய் அவ்வளோத்தையும் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி ஒரு கிளறி கிளறி விட்டாலே போதும். அதுக்கப்புறம் அதை அப்படியே கொஞ்சம் மூடி வச்சிட வேண்டியதான் கொஞ்சம் நேரத்துக்கு. நல்லெண்ணெய் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கோம். ஊறுகாய் ரெடி பண்ணது ஒன்றும் கனத்த வேலை கிடையாது, ஈஸி தான். அதனால் நீங்கள் வீட்டிலையே ரெடி பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். சும்மா கடையில் ஊறுகாய் வாங்கிட்டு இருக்காதுங்க. நெல்லிக்காவாக இருக்கட்டும், மாங்காவாக இருக்கட்டும், எலுமிச்சை இருக்கட்டும், எதனாலும் நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ கொஞ்ச நேரம் ஆகிட்டு இப்போ நம்ம திறந்து பார்க்குறோம். ஓரளவு பக்குவத்துக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம மறுபடியும் இதை மூடி வைக்கலாம். மறுபடியும் கொஞ்ச நேரம் எடுத்து பார்க்கும்போது இது கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த பழுத்த மரத்தில் இருக்கும்போது எப்படி பழுத்து இருக்கும் அந்த மாதிரி கலரில் இப்போ வந்திருக்கு. இந்த பக்கம் வந்தோடனே இதில் நமக்கு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கிடணும். இனி நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஊறுகாய் பொடின்னு ஒன்று இருக்குது. அதாவது கடுகையும் வெந்தயத்தையும் வறுத்து எண்ணெய் சேர்க்கக்கூடாது, அதை அப்படியே வெறும் சட்டியில் போட்டு வறுத்து அதை அரைச்சி பொடியாக்கி எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணது. இதை நம்ம இந்த ஊறுகாய் கூட ஆட் பண்ணும்போது அந்த ஊறுகாய்க்குள்ளே பக்குவம் வரும். அதுக்கு தான் இதை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது நம்ம தேவையான அளவுக்கு அதில் ஆட் பண்ணிக்கிட வேண்டியதான். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம இதில் தேவையான அளவு வந்து ஊறுகாய் பொடி ஆட் பண்ணியாச்சு. இனி நமக்கு இதில் வத்தல் பொடி, எவ்வளோ வத்தல் பொடி நம்ம சேர்க்கணுமோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் பொடியும் சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் தான், ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு அது திறந்தோம்னா வேலை முடிஞ்சு, ஊறுகாய் ரெடி. ஈஸி வேலை, ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. சிம்பிளாக வேலையை முடிச்சுட்டு போகலாம். இதுக்கு நீங்கள் கடையில் போட்டு அதை வாங்கி சாப்பிட்டு அந்த கெமிக்கலை உள்ளே சேர்த்துக்கிட்டு எதுக்கு? தேவைப்படும் போது வீட்டில் நீங்கள் ஊறுகாய் நீங்களே ரெடி பண்ணிக்கிடுங்க. ஆரோக்கியமாக உண்ணுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த நட்சத்திர நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒரு வீடியோவாக நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் ஆரோக்கியமான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை ஆமரே நிக்கல்சன். பாய் பாய்.